இந்த டிஷ் பண்ணுறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் கிடச்சதுன்னா நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு விசில் போட்டால் போதும், நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். கொட்டை எல்லாம் தனியாக கலண்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே ஒரு பவுலில் தூக்கி ஊற்றிக்கோங்க. இது வந்து கத்தி வச்சு குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இதில் மூணு ஸ்பூன் உப்பு, மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக காயம், கொஞ்சம் வெந்தயம், கடுகு பொடியும் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டு வெயிலில் வந்து ஒரு ஒரு நாள் வச்சுருங்க. மறுநாள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திக்காக இந்த மாதிரி மாறிடும். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி லிக்விடிஃபை பண்ணிக்கோங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டு பொரிச்சுக்கோங்க. இது பொரிஞ்சோடனே நம்ம தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கிற இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. ஆறு உடனே ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுருங்க. இது கொஞ்சம் நேரத்தில் அப்படியே திக்காக கிரேவியாக மாறிடும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு கரண்டி காய வச்சு மேலே ஊற்றிட்டிங்கன்னா பூசணம் பிடிக்காமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கும்பம் கட்டும். வாழ்க வளமுடன்.